கவர்மெண்ட்ல பேங்கிங் செக்டார்ல ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் அப்படின்றத ஒரு பேங்க் அறிவிச்சிருக்கு. அந்த பேங்கோட பேர் Union Bank of India, அதாவது UBI அப்படின்னு சொல்லுவாங்க. 2691 அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டிலையும் வேலை வாய்ப்புகள் அப்படின்றத குறிப்பிட்ட எண்ணிக்கைகள்ல கொடுத்திருக்கிறாங்க. One Year டியூரேஷனுக்கான வேலை 2691 போஸ்ட்ல ரெக்ரூட் பண்றாங்க அக்ராஸ் இந்தியா. ஸ்டார்ட் டேட் அப்ளைக்கு 19/2/2025, Last Date 5/3/2025, அதாவது 5 மார்ச் 2025க்குள்ள அப்ளை பண்ணணும். வீட்டில் இருந்தபடி ஆன்லைன்ல அப்ளை பண்ணிடலாம். 2691 காலி பணியிடங்கள் தமிழ்நாட்டில் மட்டும். இதுல பாத்தீங்கன்னா 54 காலி பணியிடங்கள் அப்படின்றத கொடுத்துடுறாங்க. ஓகே, கிராஜுவேஷன் படிச்சிருக்கணும், ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய கல்லூரிக்கு கீழே. 20ல இருந்து 28 அப்படின்றது வயது வரம்பு. உங்களை நேட்ஸ் ட்ரைனிங்காக தான் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்றாங்க. ரிலாக்ஸேஷன்ஸ் அப்படின்றதும் இருக்கு. அப்ரெண்டிஸ்க்கு கன்சாலிடேட் பே 15,000 ரூபாய் அப்படின்றது கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. செலெக்ஷன் மெத்தட் அப்படின்றது பாத்தீங்கன்னா objective test, local language knowledge இருக்கணும், நம்ம ஊர்ல தமிழ் தெரிஞ்சா போதும். மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். எக்ஸாம் சென்டர்ஸ் அப்படின்றது சென்னை, திருவள்ளூர், கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, விருதுநகர், திருப்பூர், காஞ்சிபுரம் பகுதிகளில் உண்டு. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்றது இருக்கு. ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லிங்க்ஸ் எல்லாத்தையுமே வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுக்குறேன். Last Date 5 மார்ச் 2025க்குள்ள அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கான வேலையை பெறுங்க. கடைசி கிராமங்கள் வரைக்கும் இது மாதிரி ஆயிரக்கணக்கான அரசின் மூலமா வரக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை கொண்டு போய் சேர்க்கணும். தனியார்ல இருந்து வரக்கூடிய நேரடி நிறுவனங்களோட வேலை தகவல் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் வரலாறு வேலை வாய்ப்பு சேவைகள் கடந்த 9 ஆண்டுகளா பதிவு பண்ணிட்டு வரோம். எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், அதுதான் எங்களோட இன்டென்ஷன். தொடர்ந்து இன்னும் பல நிறுவனங்களோட வேலை தகவலை பதிவு செய்வோம். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் பதிவு பண்ணக்கூடிய அத்தனை வேலை வாய்ப்பு தகவலும் உங்களுக்கு சேரும். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.